4 16 mm, 8 12 mm.
Agreement and documents.
வணக்கம், கோயம்புத்தூர்லேருந்து நான் உங்கள் இன்ஜினியர் சச்சின். இப்போ நம்ம இருக்கிறது ஒரு ரூஃப் கான்கிரீட் ஒர்க் நடக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேருந்து பேசிடணும். Silent Valley Construction 3 different rates and ஸ்பெசிஃபிகேஷனில் work பண்ணுறோம். ஸ்பெக் 1, ஸ்பெக் 2, ஸ்பெக் 3 அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக இந்த ப்ராஜெக்ட் ஸ்பெக் 2 சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸ்பெசிஃபிகேஷன் 2ங்கிறது ground floor and first floor equal சைஸில் இருக்கும்போது ₹2000 பர் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் ஒன்லி கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிறதால ஸ்பெக் 2க்கு ₹2200 பர் ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பில்டிங்கில் நம்ம சொல்லியிருக்கிற ஸ்பெசிஃபிகேஷனை ஃபாலோ பண்ணியிருக்கிறோமா, ரூஃப் கான்கிரீட் ஒர்க்கில் என்னென்னலாம் நம்ம செய்துட்ருக்குறோம், எப்படி ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராஜெக்டோட சூப்பர் ஸ்ட்ரக்சரை wire cut red bricks use பண்ணியிருக்கிறோம். பேஸ்மெண்ட் கீழே வர substructure fly ash bricks use பண்ணியிருக்கிறோம். இது ஒரு ப்ராப்பர் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக வெர்டிக்கலாக பில்லர்ஸ் மட்டும் இல்லாமல் ஹரிசான்டலாக ரூஃப் லெவலில் பீம்ஸும் ப்ரொவைட் பண்ணி ப்ராப்பர் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக செய்துட்ருக்குறோம். கிரவுண்ட் லெவலில் பிளிந்த் பீம், சில் லெவலில் விண்டோ பாட்டமில் சில் பீம், பேஸ்மெண்ட் லெவலில் டிபிசி ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். லிண்டல் லெவலில் த்ரூ லிண்டல் ப்ரொவைட் செய்து ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். யூஸ்வலாக விண்டோஸ் அண்டு டோர் ஓப்பனிங்ஸில் மட்டும் கட் லிண்டல்ஸ் ப்ரொவைட் பண்ணாமல் த்ரூ அவுட் the Waals எங்கே வருதோ அங்கே எல்லாமே லிண்டல் பீம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். த்ரூ அவுட் the building எல்லா பிரிக் ஒர்க்லேயுமே சில் லெவல்லையும் சில் கான்க்ரீட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த பீமோட இந்த ப்ராஜெக்டோட ரூஃப் கான்க்ரீட் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதில் வந்து ஸ்பேன் அண்ட் ஜாக்கி யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸ்பேன் அண்ட் ஜாக்கி தான் யூஸ் பண்ணுமாங்கிறது இல்லை, மரப்போட்டும் யூஸ் பண்ணலாம். Depends on availability and site condition நம்ம போகலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நம்ம அந்த பீமோட இன்னர் சைடு நம்ம எப்படி கவர் பண்ணியிருக்கிறோம், ஸ்லரி லீக்கேஜ் இல்லாமல் எப்படி நம்ம ஒர்க் பண்ணியிருக்கிறோங்கிறது தான் முக்கியம். ஸோ இதில் லாஃப்ட்டுக்கு மேலே லோடு பண்ணுறதால லாஃப்ட்டு கீழேயும் நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம் ஜாக்கியில். ஸோ லோடு வந்துட்டு லாஃப்ட்டை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ இதில் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரை பார்க்க வேண்டியது ப்ராப்ஸ் ப்ராப்பராக சப்போர்ட் ஆகிருக்கா, கீழே பிரிக்ஸ் யூஸ் பண்ணாமல் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாலும் அதுக்கு வந்து பலகை மேலே சப்போர்ட் பண்ணியிருக்கோமா, ஸோ பிரேக்கேஜஸ் ஏதாச்சும் இருக்குதாங்கிறது கவனிக்கணும். இங்கே நம்ம RMC concrete M20 grade use பண்ணுறோம். ஸோ அதுக்கான பேட்சிங்லாம் நடந்து வண்டி வந்திருக்கு. ஸோ நம்ம கான்க்ரீட் எப்படி பண்ணுறோங்கிறது மேலே பார்க்கலாம். இது ஒரு அவுட்டர் ஸ்டேர் கேஸ். யூஸ்வலாக நம்ம சொல்கிற மாதிரி வேஸ்ட் லேப் பண்ணி மேலே ரெட் பிரிக்ஸால் ஸ்டெப்ஸ் பண்ணாமல் ஒரே சிங்கிள் கேஸ்ட்டாக மோனோலித்திக் கான்க்ரீட் ஸ்டேர் கேஸ் செய்திருக்கிறோம். லேண்டிங் நம்ம ஃபஸ்ட் ஃபேஸ்லேயே செய்துட்டோம். Then second லேண்டிங்க்கு மேலே இருக்கிற செகண்ட் ஃப்ளைட்டு கான்க்ரீட் நடக்க போகுது. இப்படி தான் நம்ம வந்து ஸ்டேர் கேஸை லொக்கேட் பண்ணுறோம். தென் ரூஃப் கான்க்ரீட்டிங் ஒர்க்குக்கு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிருக்கு. எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் கம்ப்ளீட் ஆகி கான்க்ரீட்டுக்கு ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கவனிக்க வேண்டியது எலக்ட்ரிக்கல் எதெல்லாம் நம்ம செக் பண்ணோம், எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணோம். ஸோ ஸ்பாட்ஸ் லைட்ஸ் நம்ம ஹாலில் 8 ஸ்பாட் லைட்ஸை ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஃபேன் பாக்ஸ் வந்துட்டு 5 ஃபேன் ஹூக் பாக்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் 4 ஃபேன் ப்ரொவிஷன் இருக்கலாம். சென்டரில் இருக்கிற ஒன்று வந்து சான்லியராகவும் இருக்கலாம். So 5 fan box, 8 spot lights வந்து இந்த 16x16 ஹாலில் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். சவுத் வெஸ்ட்டில் இருக்கிற இந்த பெட்ரூம்க்கு 4 ஸ்பாட் லைட்ஸும், அதாவது கன்சீல் லைட்ஸும் ஒரு ஃபேன் பாக்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அது டாய்லெட் அங்கே ஒரு கன்சீல் லைட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். பூஜை ரூம் இந்த ஒரு spot light conceal light provide பண்ணியிருக்கிறோம். இப்போ ஒரு நின்றுட்டு இருக்கிறது போர்ட்டிகோ. இதுலேயும் 8 ஸ்பாட் லைட் சென்டராகவும் சென்டரில் ஒரு ஃபேன் பாக்ஸும், தென் அவுட்டர் சன்ஷேட் மாதிரி கொடுத்துருக்க ப்ரொஜெக்ஷனில் எகெயின் ஒரு 3 ஸ்பாட் லைட்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதோட எலக்ட்ரிக்கல் லைன்ஸ்லாம் எப்படி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கணும். இதுலேயும் நம்ம வந்து இந்த கோரை கிராஸ் மேட்டு தான் யூஸ் பண்ணுறோம். இந்த கோரப்பாய் ஏன் அப்படின்னா நம்ம வந்து பிளாஸ்டிங் செய்யும்போது நமக்கு கீழே ஒரு ஃபைன் சர்ஃபேஸ் வந்துடக்கூடாது, அது நல்லா ஹாகிங் எகெயின்ஸ்ட் கிராவிட்டி தான் அந்த பிளாஸ்டிங் இருக்க போகுதுன்றதால நம்ம இந்த கோரை கிராஸ் மேட் எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையும் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணுறோம். இது ஆஃப்டர் கான்கிரீட்டிங் இந்த கோரை கிராஸ் மேட் கீழே விழும்போது கீழே நல்ல ஒரு ரஃப் சர்ஃபேஸ் நமக்கு இருக்கும். இந்த ஸ்டேஜில் கவர் பிளாக்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட். நம்ம கவர் பிளாக்ஸை வந்து என்ன ஸ்பேஸிங்கில் ப்ரொவைட் பண்ணுறோங்கிறது முக்கியம். கான்கிரீட் விழுகும் போதும் இந்த கீழே இருக்கிற ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து பாட்டம்க்கு போயிடக்கூடாது. ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் அதாவது இந்த ஸ்டீல் ராடுக்கு கீழே கான்கிரீட் வருதாங்கிறத நம்ம என்ஷூர் பண்ணோங்க. ஸோ அதனால் நம்ம ப்ராப்பரான ஸ்பேஸிங்கில் கவர் பிளாக்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். தென் பிஃபோர் கான்கிரீட்டிங் நம்ம வந்து இந்த வாட்டர் பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நமக்கு வந்து இந்த சன்லைட்னால ராடு ஹீட் ஆகிருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து ஒரு டெம்பரேச்சர் டவுன் பண்ணுங்கிறதுக்கான ஒரு ரீசன். தென் ராடில் வந்து இவ்வளோ நாள் நம்ம சென்டரிங் ஒர்க் பண்ணி மேலே நடந்ததால் ஆயில், கிரீஸி ஆர் டஸ்ட் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணணும். தென் தேர்ட், நம்ம வந்துட்டு கீழே கோரை கிராஸ்மெண்ட் போடுறதால அது வந்து இப்போ நம்ம நல்லா வாட்டர் விடும்போது அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த வாட்டர் நமக்கு இந்த 15 டேஸ் க்யூரிங் டைம் மேலே வாட்டர் நின்னாலும் பாட்டமோட கான்கிரீட்டோட பாட்டத்துக்கு வந்து இந்த வாட்டரோட இதை அப்சர்வ் பண்ணி வச்சிருக்க வாட்டரை வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு பேசிக்கான ஒரு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்துட்டு 8 ராட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். 4 16 அண்டு 4 12, அவுட்டரில் 4 16-உம் சென்டரில் 4 12 யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே நம்ம ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலிங் தான் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் என்ன நம்ம போட்டிருக்கோங்கிறதுக்காக காமிக்கிறோம். இதுவும் சேம் டீட்டெயில் தான், 4 16 அண்டு 4 12, மேபி அதுவும் சேம் டீட்டெயில்.
இதே இந்த காலம் பர்டிகுலராக பார்த்தோம்னா இதுவும் 8 ராட்ஸ் தான், பட் 8 12 mm ராட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை தான் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை, எல்லாமே ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலிங்கை ஃபாலோ பண்ணுறோங்கிறத நம்ம இன்சஸ்ட் பண்ணுறோம். இந்த ப்ராஜெக்ட் நம்ம என்ன செஞ்சுருக்கோங்கிறத காமிக்கிறோம். ஸோ இதை தான் நம்ம இன்னொரு சைட்டுக்கு அப்படியே ஃபாலோ பண்ண முடியாது, இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டும் இன்னொரு ஒர்க்கையும் செய்திட முடியாது. ஏன்னா அங்கே என்ன ஸ்பேன், அங்கே என்ன லோடிங் ஆகுது, ஸோ அதை பொறுத்த நம்ம வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு ப்ரொவைட் பண்ணணும். ஸோ அந்த வாட்டரிங் ப்ராசஸ் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டை நம்ம என்ன ஸ்பேஸிங்கில் ராட் கொடுத்துருக்குறோம், என்ன ட்ராயிங் இருக்குது, ட்ராயிங்கை ஃபாலோ பண்ணியிருக்கோமாங்கிறத செக் பண்ண வேண்டியது அவசியம். இப்போ இந்த பீம் ஹரிசான்டலாக வர்ற பீமோட ட்ராயிங்ஸை ஃபாலோ பண்ணியிருக்குமா, இப்போ இந்த டெவலப்மெண்ட் லென்த்து கொடுத்துருக்குமா அப்படிங்கிறது. இப்போ ஒன்றும் இந்த டாப் ராடு, பீமோட டாப் ராடு பாருங்கள், அதில் எல் அடித்து நம்ம பெண்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து டெவலப்மெண்ட் லென்த்துன்னு சொல்லுவோம். ஸோ டாப் ராடு வந்துட்டு அந்த டெவலப்மெண்ட் லென்த்ஸ் அதில் எல்லா இடத்துலையும் அதை ஃபாலோ பண்ணியிருக்கோமா, எங்கே டெர்மினேட் ஆகுதோ அங்கே அப்படி தான் நம்ம டெவலப்மெண்ட் லென்த் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இந்த ஸ்லாபோட ராட்ஸையும் பார்க்க முடியுது, அந்த எல் அடித்து எல் ஷேப்பில் ப்ரொவைட் பண்ணுறது டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம். நம்ம வந்து இந்த டாப் எக்ஸ்ட்ரா ராடில் அந்த டெவலப்மெண்ட் லென்த்தை ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் நம்ம செய்திருக்கோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை நம்ம மிஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம எவ்வளோ என்ன பிராண்ட் ராடு போடுறோங்கிறது மட்டுமே நம்ம ஒரு கன்சியூமராக பார்க்கறதுங்கிறது சரியாக இருக்காது. ஸோ அந்த ஒர்க்கை நம்ம எப்படி பண்ணுறோம், என்ன பிராண்டுங்கிறதும் முக்கியம்தான், அந்த ஒர்க்கை வந்து நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த கவர் பிளாக்கை வந்து ஒரு வேளை தூர தூரமாக வச்சிருந்தா என்ன ஆகும்னா, கான்க்ரீட் பண்ணும்போது கவர் பிளாக் கீழே வந்து டச் ஆகிடும். ஸோ அப்படிங்கும்போது உடனே பாட்டமில் இருக்கிற ஹியூமிடிட்டினால நமக்கு வந்துட்டு சீக்கிரமாக அந்த ராடு வந்து கரோட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்துடுது. இதனால தான் நம்ம ஒரு 20 இயர்ஸ் ஆன பில்டிங்லாம் நமக்கு ராடு கரோட் ஆகிறது பார்க்க முடியுது. இப்போ இந்த ஒரு ஃபேன் பாக்ஸை மட்டும் நோட் பண்ணுங்கள், இதில் எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷனும் இல்லாமல் நம்ம அந்த ஃபேன் பாக்ஸை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த பைப்புமே அதோட போய் ஜாயின் ஆகிறதில்ல. இது ஏன் அப்படின்னா நாங்கள் தனியாக இந்த ஹூக், ஸ்விங் ஹூக் ஆறு வந்துட்டு நமக்கு வந்து கிராடல் ஹூக், தொட்டில் ஹூக் வந்து தனியாக நம்ம ஒரு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ராடு போட்டு அங்கே மண் வச்சு அதை வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி இல்லாமல் இது மாதிரி ஒரு ஃபேன் பாக்ஸை எடுத்து அது எல்லா சைடும் நம்ம பைப்பிங் இல்லாமல் அதுக்கு டேப் போட்டுட்டு அதை நம்ம வச்சிடுறோம். ஸோ அதை வந்து நம்ம ஃபேன் பாக்ஸ் வந்து ஐ மீன் ஃபேன் ஷீட்டு போட்டுடலாம். எப்போ வேணாலும் அதை ஓப்பன் பண்ணால் உள்ள ஹூக் இருக்கும், நம்ம அதை தொட்டில் ஹூக்கோ ஊஞ்சல் ஹூக்கோ யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த நெய்பரிங் சைட்டு நம்ம என்ன தான் கான்க்ரீட் பண்ணும்போதும் நெய்பரிங் சைட்டோட வாலில் கான்க்ரீட்டை வந்து சிமெண்ட்டை தெறிக்க தான் செய்யும். ஸோ அது ஒரு அவங்களோடய டிஸ்கஸ் பண்ணி நம்ம வந்து இதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முதலே பேசிக்கிறது நம்ம அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்லியாக போகிறதுக்கு பெட்டராக இருக்கும். இது வாலை ஏன் தண்ணி அடிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு ட்ரை வால் மேலே சிமெண்ட் போடும்போது இனியும் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும், ஸ்டிக் ஆயிரும். பட் அதுவே ஒரு வாட்டரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம நெக்ஸ்ட் டைம் கான்க்ரீட்க்கு அப்புறம் அதை வாஷ் பண்ணாலும் ஈஸியாக போய்ட்டுன்றதால தான் இந்த வாட்டரிங் நம்ம பண்ணுறோம். தென் RMC concrete இப்போ அவர் கலக்கிட்டு இருக்காரு, ஒரு சிமெண்ட் பேக்கை ஆர்எம்சியில் பம்பில் போட்டுட்ருக்காரு, அதை கவனிக்கணும். ஆக்சுவலாக நம்ம RMC தானே புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சைட்டில் சிமெண்ட் இல்லாமல் இருந்துடக்கூடாது, சைட்டில் சிமெண்ட் ஸ்டாக் இருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு பம்பிங்கே வந்து நம்ம நார்மல் வெறும் சிமெண்ட்டை மட்டும் போட்டு வாட்டர் போட்டு ஒரு அந்த பைப்பை வந்து ஸ்மூத்தன் பண்ணுறக்காக செய்வாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம சிமெண்ட்டு இருக்கணும். ஸோ இப்போ கான்கிரீட்டிங் ஒர்க் நடக்குது. இதில் வைப்ரேட்டர் மஸ்ட்டு. இப்போ இந்த ஒரு வைப்ரேட்டர், எலக்ட்ரிக் வைப்ரேட்டர் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, இந்த வைப்ரேட்டர் நம்ம ஸ்லாப் அண்ட் பீம்ஸில் போடுறது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா நம்ம என்ன தான் கம்பி வச்சு காம்பேக்ட் பண்ணாலோ மரம் வச்சு குத்துனாலோ இந்த அளவுக்கு காம்பேக்ஷன் நடக்காது. ஸோ இது வந்து ஒரு வைப்ரேட் நடக்கும்போது டோட்டல் ஏர் வாய்ஸும் ரிலீஸ் ஆகிடும். இந்த ப்ராசஸும் சீக்கிரம் நடந்துட்டு வர டோட்டல் கான்க்ரீட்டே இந்த கான்க்ரீட்டிங் ப்ராசஸே ஒரு 2 ஹவர்ஸில் முடிஞ்சிடும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு இந்த ப்ராப்பரான vibrator not only for beams, ஸ்லாப்ஸ்லேயுமே அங்கங்கே நம்ம வந்து போடுறது நல்லது. ஸோ இந்த வீடியோவில் அதை நம்ம எப்படி செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். லெவலிங் மஸ்ட். ஸோ சைமல்டேனியஸாக கான்க்ரீட்டை வந்து ஒரே இடத்துல டம்ப் பண்ணிடாமல் இந்த ஒர்க்கிங் டீமுக்கு வந்து இந்த ஒரு நாலேஜ் இருக்கணும். நம்ம மேலே ரூஃப் கான்க்ரீட்டிங் நடக்கும்போது எப்போ எங்கே டம்ப் பண்ணலாம், எப்போ வந்து கான்க்ரீட்டை ஸ்டாப் பண்ணலாம், தென் எப்போ நம்ம ஃப்ளோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கணும். இந்த ஒர்க் நடக்கும்போது எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் அண்ட் பைப்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம சூப்பர்வைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் வந்து அன்டை ஆகிருக்கா, இல்லை அது மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா, ஸோ தொடர்ந்து அதை நம்ம கவனிக்கணும். கவர் பிளாக் ஏதாச்சும் உடையுதா, ஸோ அப்போது நம்ம அதை எப்படி இமீடியட்டாக இன்னொரு கவர் பிளாக் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோமா? ஏன்னா எந்த காரணத்துக்கு கொண்டும் ராடு வந்து கீழே போயிடக்கூடாது. ராடு கீழே அந்த 1 inch or 20 mm or 25 mm நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோமோ அந்த டிராயிங் படி அதை வந்து நம்ம த்ரூ அவுட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோமாங்கிறத கவனிக்கணும். தென் ஒரு ஸ்லாப் முடிஞ்சு அடுத்த ஸ்லாபுக்கு நம்ம எப்படி கொண்டு வர்றோம். இதே ஒரு பெரிய ஸ்லாபாக இருந்துச்சுன்னா நம்ம எந்த இடத்துல ஸ்லாபை கான்க்ரீட்டை ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா ஒரு ஏரியா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி மறுபடியும் அந்த பழைய கான்க்ரீட்டுக்கு போய் சேர்றதுக்கு வந்து மேபி 1 hour 2 hours அதுக்கு மேலே ஆகலாம். ஸோ எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணணும், ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ அது நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வைப்ரேட்டர், இப்போ ஒரு வைப்ரேட்டர் போடுற மாதிரி பொறுமையாக எல்லா பாயிண்ட்லேயும் வைப்ரேட்டர் போடணும். பீம்ஸில் நல்லா அந்த டெப்த் வரைக்குமே போகணும். ஸ்லாப்ஸில் அங்கங்கே ஒரு பஞ்ச் பண்ணால் it's enough. நம்ம ஓவராக வைப்ரேட்டர் போட்டாலும் அக்ரிகேட் வந்து செக்ரிகேஷன் நடந்துடும். அதாவது ஜல்லி தனியாகவும் ஸ்லரி தனியாகவும் வந்துடும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வைப்ரேட் பண்ணுறது நல்லது. வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ ரொம்ப முக்கியம். ரொம்ப ஃப்ளோயாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த கான்க்ரீட்டில் எப்படி இருக்கோ இது வந்து ஒரு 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 ப்ராப்பரான ஸ்லம்ப்பாக இருக்குது இந்த கான்க்ரீட்டிங் ஒர்க்குக்கு. ஸோ இது மாதிரி வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ அந்த ஸ்லம்பை வந்து நம்ம த்ரூ அவுட்டாக மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். கேஜ் ராட், இப்போ நம்ம கான்க்ரீட் பண்ணால் மட்டும் இது ஒரு சின்ன லெவல் டிஃப்ரென்ஸ் வந்தால் கூட பெரிய லெவல் மாற்றங்கள் வந்துடும். ஏன்னா நம்ம கான்க்ரீட்டோட திக்னஸை கம்மியும் ஆகிடக்கூடாது, ஆஸ் பர் பிளான் நம்ம வந்து இன்க்ரீஸும் ஆயிடக்கூடாது. இஃப் கம்மியாயிடுச்சுனாலும் அது வந்து ஸ்ட்ரக்சரல் வீக்னஸாக மாறிடும். இன்க்ரீஸ் ஆச்சு என்ன ஆகும்னா இந்த கான்கிரீட்டை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிடும். ஏன்னா நம்ம ப்ரியராகவே ஆர்டர் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ நம்ம ஒரு 5 இன்ச் திக்னஸ்க்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லா இடத்துலையும் 6 இன்ச் திக்னஸ் பண்ணியிருந்தோம்னா 1 இன்ச்சை வந்து இனிஷியல் ஸ்டேஜஸில் நம்ம ஜாஸ்தியாக போட்டோம்னா கடைசியாக ஒரு ஏரியாக்கே வந்து கான்கிரீட்டை பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதனால் எல்லாமே கவனத்தில் கொள்ளணும், ப்ராப்பரான திக்னஸ் பண்ணணும். அதுக்கு அந்த கேஜ் ராட் யூஸ் பண்ணி நம்ம செக் பண்ணுறத பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒர்க்கோட இந்த சைட்டோட அக்ரிமெண்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். இது கிளைண்ட்டு கிட்ட தான் இந்த அக்ரிமெண்ட் இருக்கும். ஸோ நம்ம இனிஷியலாக சைன் பண்ணி கொடுப்போம். ஒரு தடவையும் பேமெண்ட் வாங்கும்போது இதில் சைன் பண்ணி வாங்குவோம். ஸோ அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு கிளாரிட்டிக்காக பார்க்குறோம். ஸோ எந்த ஸ்டேஜஸில் பேமெண்ட் அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல நம்ம எவ்ரி டைம் சைன் பண்ணுவோம் நம்ம ஒரு தடவையும் பேமெண்ட் வாங்கும்போது. தென் எஸ்டிமேஷன், தென் நம்ம என்ன ஸ்பெக்குக்கு ஒர்க் பண்ணியிருக்கோங்கிறதையும் அட்டாச் பண்ணியிருக்கோம். Then drawing, joinery, windows and door sizes, footing sizes, என்ன ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு கான்க்ரீட்டு, இந்த பிளிந்த் பீமோட டீட்டெயில், பேரப்பட் என்ன சைஸில் வருதுங்கிற ட்ராயிங், கேட் எங்கே வருதுங்கிறதுக்கான drawing, then column reinforcement drawing, then column location, then ஃபூட்டிங்கோட sizes, இது வந்து லிண்டலோட ட்ராயிங். இது நம்ம இன்றைக்கி செய்துட்ருக்கிற RMC கான்கிரீட்டோட பேட்சிங் ரிப்போர்ட், என்ன ப்ரொபோர்ஷனில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது. இது மாதிரி தான் நம்ம கிளைண்ட்டுக்கு அக்ரிமெண்ட் ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்களும் இப்படி ஒரு அக்ரிமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. கான்கிரீட்டிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வாட்டர் ஃபுல்லாக ட்ரையாக இருக்க முன்னாடியே binding wire or broom stick use பண்ணி ரஃப் மார்க்ஸ் சர்ஃபேஸில் க்ரியேட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து ஷ்ரிங்கேஜ் கிராக்ஸை டெவலப் ஆகிடும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சைலண்ட் வேலி கன்ஸ்ட்ரக்ஷனோட 3 different rate and 3 different specification என்ன அப்படிங்கிற வீடியோவோட லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பாருங்க. உங்களுக்கும் இது மாதிரி ஒரு ஹசல் ஃப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யணும் அப்படின்னா மேலே இருக்கிற ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.